இப்ப இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல இப்படி யாராவது அதிகாரிகள் தவறு செய்தால் அவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் இந்த ஜெயராமன் அவர்கள் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கையின் மூலமாக. ஏன்னா அவர்களை இனி மக்கள் வந்து அவர்களுக்கு மரியாதை கொடுக்க போவது இல்லை. ஏன்னா அவர் என்னைக்கு இந்த மாதிரி ஒரு அன்அபிஷியலா ஒரு வேலையில இறங்கிட்டாரோ அவருக்கு இனிமேல் வந்து இந்த காவல் பணியில் அவர் தொடருவதற்கு உண்டான ஒரு தகுதி இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இந்த இடத்துல வந்து. இப்போ அப்படின்னு பட்சத்துல இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஒரு காவல் பணியாளர்களுக்கும் கொஞ்சம் ஒரு கவனம் இருக்கும். அதாவது மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, எந்த விதத்திலையும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தராசை வந்து சரியாக நம்ம பிடிக்கணும், தராசை என் தரா சரியாக பிடிக்கணும். ஏனென்றால் நீதிபதி அந்த நீதிமன்றத்தில் அந்த தராசு அங்கே இருக்குதுன்னா அந்த தராசினுடைய அந்த அச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க காவல்துறை அதிகாரிகள் தான். இவர்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த வழக்குகள் தான் அங்கே எல்லாமே, சரிங்களா? ஏன்னா காவல்துறையும் இந்த காவல்துறை தான் அந்த லா அண்ட் ஆர்டரை வந்து கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சாணியே யாரு? காவல்துறை தான் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த காவல்துறையில் இது மாதிரி காவல்துறை வாகனத்தை பயன்படுத்தி இந்த கடத்தல் செயலில் ஈடுபட்ட அந்த நபர் என்று தெரிந்த பிறகு அவர் அந்த தகுதியை இழக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ நான் வந்து திரு ஜெகன்மூர்த்தியார் எம்எல்ஏ.